அங்கே போட்டு
ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாரமாக இருந்தது.
அதான்.
எல்லாரும்
ரொம்ப அதில் தான் இருக்கேன்.
ஆ சரி, நான் நம்பர் சொல்கிறேன்.
சரி, உங்கள் நம்பர்
89
படித்து ஒரு வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி எல்லாருக்கும் இருந்தால் கூட சேகருக்குன்னு சொல்லி ஒரு கனவு இருந்தது. அது
39.
8939
ஆ
சேகருக்குன்னு ஒரு கனவு இருந்தது.
நீங்கள் போடுங்க.
அது சினிமாங்கிறது மேலோட்டமாக இருந்தால் கூட அது உள்ளூரை வந்து ஒரு சமூக பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி எப்பவுமே ஒரு கண்ணோட்டம் இருக்குது.
சவுண்டாகவே பேச மாட்டேங்கிறீங்க.
வீட்டில் ஏற்றிக்கோங்க.
பேசிக்காக கம்யூனிசம் இது எல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப அதனால்
இந்த நம்பர் எனக்கு வேறு நம்பர் தான்.
ஆ
இது நான் எடுக்க மாட்டேன்.
அது
ஆ
இந்த
சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாருக்கிட்டையும் பழக்க வழக்கங்கள் இருந்தார்.
அப்படிதானே?
ஆமாம்,
அதுக்கப்புறம் அவருடைய கருத்து
இதில் வாங்கிக்கலாம். நீ போன நீ கொடு, நீ கொடு, நீ கொடு.
அவர் வாங்கிட்டீங்களா?
சினிமா அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் திருமணம், அந்த குழந்தைகள், அந்த பாரமெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தார்.
ம், சரிண்ணே.
என்கிட்ட பழக வாய்ப்பு வந்தப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அவர்கிட்ட இருக்கிற திறமை எனக்கு தெரிஞ்சது. அதனால் அது அரசாங்க உத்தியோகம் வந்தால் கூட பரவாயில்ல, இதிலிருந்து வர முடியும்னு நான் நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் அதிலிருந்து வெளியே வந்து தான் சினிமா உதவியாளராக என்கிட்ட வேலை பார்த்தேன். அப்போவே அவர் நல்லா செய்வார், நல்லா வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்தது. அதே மாதிரி எல்லாரும் நான் முதற்கொண்டு பண்ணுற சினிமாவை விட குடும்ப சூழலில் அந்த உறவுகள் பின்னணியில் என்னென்னலாம் இருக்கும், ஆசாபாசங்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக அதை வந்து சினிமா மூலமாக சொன்னார்.
ம் ம் சரிண்ணே.
அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், திருவள்ளுவர் மேலே பயங்கர ஈடுபாடு அவருக்கு. அதனால் அவர் தனிப்பட்ட முறையில் வந்து லாப நஷ்டம் பார்க்காம பொருளாதார ரீதியாக அதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் ஊர் ஊராக போய் இந்த திருக்குறளுக்கு வந்து அவர் பண்ணதுக்கு அது ஒரு மிகப்பெரிய சேவையாக நான்லாம் கூட பொறாமப்படுறேன். இந்த அளவுக்கு வந்து அதை படிச்சுக்கிட்டு இத்தனை பேருக்கு போய் சேர்ற அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி அவருடைய சினிமா கனவு ஒரு கனவு வச்சு திருக்குறளை பற்றி, இலக்கியத்தை பற்றி எல்லாம் வந்து அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் கூட தான் எல்லாத்துக்கிட்டையும் பழக்கமாக இருந்து எல்லாமே பண்ணி சாதனை பண்ணார். எல்லாத்துக்கும் வர்ற சோதனை அவருக்கு வந்துருச்சு. இவ்வளோ சீக்கிரமாக அவர் வந்து தன்னுடைய பயணத்தை முடிச்சிருவார் நான் எதிர்பார்க்கல.
தம்பி, இது பாப்பா சொல்கிறேன், நம்ம கேட்க மாட்டேங்க. பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிறேன்.
மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. சேகர் கொஞ்ச காலம் என்கிட்ட இருந்தா கூட
இன்னும் உள்ள போய் நிற்கிறேன். கொஞ்சம் ஓரமாக, கொஞ்சம் ஓரமாக, மறைக்காத.
சேகர் என்கிட்ட வேலை பார்த்தது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு சம்பவம்.
காய்த்தாங்க.
அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க பொண்ணு துணைவியார், இன்னும் மாமனார் எல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம்.
என்ன பேசுகிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. எது?
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருந்தாங்க அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துலேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நண்பர்கள் மேலே அவங்க அவ்வளோ ஒரு பிரியமாக இருந்தார். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஆண்டவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
வண்டி விடு.
சரி, வண்டி பின்னிக்கு வச்சுருக்காங்க.
நம்ம ஒரு இது ஒன்று அறிக்கை. ஆமாம், அறிக்கை.
இது ஒன்று ரெடி பண்ணி அனுப்பிச்சிருங்க.